கோவை விமான நிலையத்தில் ஷார்ஜாவிலிருந்து கடத்தி வரப்பட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான கடத்தல் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. ஷார்ஜாவிலிருந்து வந்த விமானத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனையிட்டனர். அப்போது ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான கடத்தல் தங்க கட்டிகளை சுங்கவரித்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். பயணிகள் யாரும் அதற்கு உரிமை கோராததால் சர்வதேச கடத்தல்காரர்கள் ஈடுபட்டுள்ளார்களா என்பது குறித்து தொடர்ந்து சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்ட பேருந்து ஒன்று ஸ்டார்ட் ஆகாமல் பயணிகளை தள்ளி ஸ்டார்ட் செய்த அவல நிலை ஏற்பட்டது. கந்தர்வக்கோட்டையிலிருந்து ஆலங்குடிக்கு செல்ல ஓட்டுநர் பேருந்தை ஸ்டார்ட் செய்ய முயன்றுள்ளார். இருபது நிமிடங்களாக முயற்சி செய்தும் ஸ்டார்ட் ஆகாமல் போகவே பயணிகளை பின்னால் இருந்து தள்ளினர். அதன் பின்னர் பேருந்து ஸ்டார்ட் ஆனது. தமிழகத்தில் உள்ள பேருந்துகள் முறையாக பராமரிக்கப்படவில்லை என்பதை எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palanisamy எத்தனை முறை வலியுறுத்தினாலும் செவிடன் காதில் ஊதிய சங்காக விடியா திமுக அரசு இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர்.